பகுதி ஒன்று, சூரியனின் ரகசியங்கள். குழந்தைகளே, இன்று உங்களுக்குச் சொல்வது ஒரு மிகப்பெரிய ரகசியம் என்று மாலதி ஆசிரியர் சிரித்தபடி வகுப்பறையை நோக்கினார். நம்மை தினமும் பார்த்து கொண்டே இருக்கும் சூரியன் பற்றிதான். அனைத்து மாணவர்களும் கண்ணை பெரிதாக்கி பார்த்தனர். அருண் என்ற சுட்டிப் பையன் தன் கையை உயர்த்தினான். ஆசிரியரே, சூரியன் ஒரு பெரிய நெருப்பு பந்து மாதிரி தெரிகிறது. அது எதனால் அப்படி எரிகிறது என்று கேட்டான். மாலதி ஆசிரியர் புன்னகைத்தார். நல்ல கேள்வி அருண். சூரியன் ஒரு பெரிய நெருப்பு அல்ல, அது ஒரு மாபெரும் நட்சத்திரம். கற்பனை செய்து பாருங்கள். கோடிக்கணக்கான சின்னஞ்சிறு ஹைட்ரஜன் வீரர்கள் அதன் உள்ளே இருக்கிறார்கள். அந்த ஹைட்ரஜன் வீரர்கள் ஒருவரோடு ஒருவர் கைகோர்த்து கட்டிப்பிடித்து ஒன்றாக இணைகிறார்கள். அப்படி இணையும்போது அவர்கள் ஹீலியம் என்ற புதிய சக்தி வாய்ந்த வீரராக மாறுகிறார்கள். இந்த ஆட்டத்தை தான் அணு இணைவு, நியூக்ளியர் ஃபியூஷன் என்று சொல்வார்கள். இந்த வீரர்கள் இணையும் போது ஒரு பெரிய கொண்டாட்டம் நடப்பது போல மகத்தான ஆற்றல் வெளியாகிறது. அந்த ஆற்றல்தான் ஒளியாகவும் வெப்பமாகவும் பல கோடி மைல்கள் பயணம் செய்து நம் பூமியை அடைகிறது. அதனால்தான் நமக்கு வெளிச்சமும் கதகதப்பும் கிடைக்கிறது. இப்போது கமலா என்ற மாணவிக்கு ஒரு சந்தேகம் வந்தது. ஆசிரியரே, அப்படியென்றால் சூரியனில் இருக்கும் ஹைட்ரஜன் வீரர்கள் தீர்ந்து போக மாட்டார்களா? சூரியன் முடிவில்லாமல் எரிந்து கொண்டே இருக்குமா என்று கேட்டாள். இல்லை கண்ணா, மிகச் சரியான கேள்வி என்றார் மாலதி. சூரியனின் வாழ்க்கைக்கும் ஒரு எல்லை உண்டு. உங்களைப் போல சூரியனுக்கும் வயது உண்டு. இப்போது அது ஒரு நடுத்தர வயதில் மிகவும் ஆரோக்கியமாக இருக்கிறது. இன்னும் சுமார் ஐந்து பில்லியன் ஆண்டுகள் கழித்து சூரியனின் உள்ளே இருக்கும் ஹைட்ரஜன் எரிபொருள் குறையத் தொடங்கும். அப்போது அது இப்போது இருப்பதை விட நூறு மடங்கு பெரிதாகி ஒரு சிவப்பு அரக்கன், ரெட் ஜெயண்ட் போல மாறும். அந்த சிவப்பு அரக்கன் நிலைக்குப் பிறகு அதன் வெளி அடுக்குகள் வெடித்துச் சிதறி இறுதியில் அது ஒரு சிறிய மங்கிய வெள்ளைக்குள்ளன், ஒயிட் டுவார்ஃப் ஆகிவிடும். அதன் பிறகு அது மெதுவாக குளிர்ந்து போகும். குழந்தைகள் வாயை திறந்து ஆச்சரியப்பட்டனர். குமார் என்ற சிறுவன் கவலையுடன் கேட்டான், ஆசிரியரே, சூரியன் சிவப்பு அரக்கனாக மாறும்போது நம் பூமிக்கு என்ன ஆகும்? நாமெல்லாம் என்ன செய்வோம்? மாலதி சிரித்தபடி கூறினார், அந்த நாளில் பூமி மிகவும் வெப்பமாகி உயிர்கள் வாழ முடியாத நிலை வரும். ஆனால் யாரும் கவலைப்பட வேண்டாம். அந்த நாள் வர இன்னும் கோடிக்கணக்கான ஆண்டுகள் ஆகும். அதற்குள் மனிதர்கள் வேறு கிரகங்களில் வீடுகள் கட்டும் வழிகளை கண்டுபிடித்து விடுவார்கள். ஆசிரியர் தொடர்ந்தார், சூரியன் இல்லாமல் பூமியில் உயிர் என்பதே இல்லை. செடிகள் சூரிய ஒளியை உணவாக மாற்றிக்கொள்கின்றன. இதற்குப் பெயர் ஒளிச்சேர்க்கை, போட்டோசிந்தசிஸ். செடிகள்தான் நமக்கும் விலங்குகளுக்கும் முதல் உணவு.
அது மட்டுமல்ல, சூரியனின் வெப்பம்தான் கடலில் உள்ள நீரை ஆவியாக்கி மேகங்களை உருவாக்கி நமக்கு மழையை தருகிறது. சூரியன் ஒரு பெரிய இன்ஜின் போல நம் பூமியின் காலநிலையை இயக்குகிறான். மாணவர்கள் கைகொட்டி மகிழ்ந்தனர். அப்போது சுதா கேட்டாள், ஆசிரியரே, இவ்வளவு சூடான சூரியனின் அருகே யாராவது போயிருக்கிறார்களா? மாலதி சிரித்து, பார்க்கர் சோலார் புரோப் என்ற ஒரு துணிச்சலான விண்கலம் சூரியனை மிக அருகில் சென்று ஆய்வு செய்கிறது. அது அனுப்பும் தகவல்கள் சூரியனின் பல ரகசியங்களை நமக்குச் சொல்கிறது என்றார். முடிவில் மாலதி ஆசிரியர் குழந்தைகளிடம் சொன்னார், சூரியன் ஒரு பெரிய விளக்கு மாதிரி தெரிந்தாலும் அது ஒரு பெரிய விஞ்ஞான அதிசயம். அதை நாம் புரிந்து கொள்ளும்போது நம் பிரபஞ்சத்தின் அழகை இன்னும் அதிகமாக ரசிக்க முடியும். அனைத்து மாணவர்களும் ஒரே குரலில் நன்றி ஆசிரியரே என்று உற்சாகமாக கூறினர்.